அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajan Risu பார்வை. ரிசு, இந்த welcome back அப்படின்ற அந்த டேக்லைன் இன்ட்ரோ வந்து சொல்லி ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம், எனக்கும் அப்படிதான் இருக்கு.
ம்
நேயர்களே, உங்ககிட்ட நாங்கள் வந்து ஒரு மாதம் கொஞ்சம் தள்ளி இருந்திருக்கோம், ஒரு பிரேக் எடுத்துருந்துருக்கோம். ஏன்னா வந்து நம்மளோட சுராஜ் வந்து ஒரு வெளியூர் பயணம் போயிருந்திருக்காரு.
ம்
வெளியூர் பயணம் போயிட்டு வந்து இங்கே பாருங்க என்னென்னலாம் பண்ணிட்டு வந்திருக்காரு பாருங்க.
ஐயோ.
இந்த அளவுக்கு ஏதோ மாற்றங்கள்லாம் செஞ்சு வந்திருக்காரு. நானும் வந்து நம்ம பார்ட்னர் வந்து நானும் அவரும் சேர்ந்து தான் வீடியோ போடுறதுனால அவர் வராத டைம்ல நான் வந்து வீடியோ போடக்கூடாது, தனியாக போடக்கூடாது. ராஜ், இப்போ நம்ம வந்து ஒரு மாதம் கழிச்சு வந்திருக்கோம்.
ம்
பல அரசியல் நிகழ்வுகளையும் பார்க்குறோம், பல பிரச்சனைகளையும் பார்க்குறோம்.
ம்
இன்றைக்கு இந்த நேரத்தில் நம்ம உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணதில் மக்களுக்கு என்ன இன்னைக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டதில் இன்னைக்கு ஹாட்டஸ்டான டாபிக் ஒன்று பேச போகிறோம்.
ம் ம்
இந்த டாபிக் வந்து சிலருக்கு ரொம்ப எரிச்சல் மூட்டும், சிலருக்கு ரொம்ப பலருக்கு வந்து ரொம்ப விழிப்புணர்வு ஏற்படுத்தும்.
ம்
அதாவது இப்போ அந்த புதுசாக தொடங்கியிருக்காங்கல்ல தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி, நடிகரும்
ம் அது வந்து டிவிகே தானே ரிசு?
டிவிகே டிவிகே கட்சியை தொடங்கியிருக்கிற விஜய் இந்த கட்சியோட அஜெண்டாவை பற்றி பேசுகிறாங்களா, இல்லை என்ன தமிழக மக்களுக்கு இவங்க எடுத்து சொல்கிறாங்க, இதோட விழிப்புணர்வு பதிவு நாங்கள் போடுறோம். அதாவது நாங்கள் ரொம்ப அனலைஸ் பண்ணி பார்த்தோம். அவரோட பேச்சுகள், அரசியல் பிரச்சனைகளை வந்து எடுத்து பேசுகிறாரா இல்லை குரல் கொடுக்குறாரா அப்படின்றது எதுவும் இல்லை. பேசாமல் ஒரு பர்டிகுலர் ஒரு கட்சியை மட்டுமே குறை சொல்லி அவரோட ஃபேன் பேஸை வந்து மடை மாட்டிகிட்டு இருக்காரு. தமிழக மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்தாங்க, இவர் வருவார் ஏதாவது ஒன்று அவங்களோட ஆதரவாளர்கள் அவங்களோட ஆதரவாளர்கள் அவரோட ஆதரவாளர்கள் ஃபேன்ஸ் எல்லாம் நல்லது பண்ணுவார்.
தமிழக மக்கள்ல தமிழக மக்களா எங்க எங்க அப்படின்னு நான் ஒரு நிமிஷம் நான் நான் பயந்துட்டேன். எங்க யாரு அப்படியெல்லாம் இல்லையே.
தமிழக தமிழக மக்கள் தெளிவான மக்கள், அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியும், யாரை பனிஷ் பண்ணணும்னு தெரியும்.
ம் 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 ம்
ஒருத்தங்களை நம்பி ஒரு ஆட்சி பொறுப்பு கொடுக்குறாங்க, அவங்க தவறு செஞ்சால் அவங்களுக்கும் பாட பாடம் போட்டுவாங்க. இந்த மாதிரியான தமிழ் மக்கள், தமிழக மக்கள், இவங்க தமிழ்நாடு மக்கள்
அதான் மெய் மெய்யப்பன்னா ஊருக்கே உலகத்துக்கே தெரியும். அவங்க சாரி எனக்கு தெரியாது அப்படின்றாங்க தமிழக மக்கள், தமிழ்நாடு மக்கள் சாரி எங்களுக்கு தெரியாது சார்.
அந்த மாதிரி
அவர்
அந்த மாதிரி இன்னைக்கு இதை இந்த நிக நிகழ்வுகளை நாங்கள் உற்று நோக்கி கவனிச்சதில் இன்றைக்கு உங்களுக்காக நாங்கள் இந்த டிவிகே என்ற கட்சி தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான ஸ்டாண்ட்ஸை நடத்திட்டு இருக்கிறாங்க, அவங்க சரியான பாதையில் செல்லலை, அதை வந்து உங்கள்கிட்ட எடுத்து சொல்கிறதுக்காக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக நாங்கள் கொண்டு வரோம்.
இந்த இந்த புதுசா ஆரம்பிக்கப்பட்ட கட்சி டிவிகே வந்து இளைஞர்கள் வந்து எப்படிலாம் ஏமாத்தலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் நடந்துகிட்டு இருக்கு. ஐ மீன் அவங்க கட்சியே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியுது.
ஃபேன் பேஸை வந்து நல்லா பொல்யூட் பண்ணுறாங்க.
பொல்யூட் பண்றாங்க.
ஃபேன் பேஸ் வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு இருக்காங்க. அதை வந்து அழகாக கொண்டு போகாமல் அவங்களோட கொள்கையை சொல்லாம சும்மா வந்து ஒரு குறை சொல்லணுன்ற பேச்சுக்கு அந்த மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த அரசு.
நீங்க உண்மையிலேயே நியாயமான ஒரு கட்சியா இருந்தா, ஒரு கொள்கை வலுவா இருக்கிற கட்சியாக இருந்தால் நீங்க வந்து உங்க கொள்கையை தான் நீங்க முன்னாடி எடுத்து வைக்கணும். அதை விட்டுட்டு ஆட்சியில யார் இருக்கா அப்படின்ற ஒரு தாட், அவங்கள எதிர்த்தா நம்ம வந்து அவங்க வாக்கு வங்கியில முன்னேறலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்ல வந்து பண்றது தவறு.
அது மட்டுமே அது மட்டுமே மட்டுமே பண்றாங்க.
அதை மட்டுமே வச்சு இருக்கிறது உங்கள்கிட்ட திரா உங்கள்கிட்ட கொள்கை வலு இருக்கு அப்படின்னா நீங்க உங்க கொள்கையை மக்கள் முன்னாடி எடுத்து வைங்க. நீங்க சரியானவங்கன்றத மக்களுக்கு காட்டுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு தகுதி இருந்தால் தமிழக மக்கள், தமிழ்நாடு மக்கள் வந்து உங்களை ஆட்சி ஆட்சியில் அமர்த்துவாங்க கண்டிப்பா, உங்களுக்கு தகுதி இருந்தால். அதை விட்டுட்டு நீங்க ஒரு ஆன்டி டிஎம்கே மைண்ட் செட்ல வந்து இப்படி நடந்துக்கிறது வந்து சுற்றம் ஒரு ஒரு முறையான ஒரு அரசியல் போக்கு அல்ல அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. ஒருத்தர் வந்து
என் நெஞ்சில் குடியிருக்கும், என் நெஞ்சில் குடியிருக்கும்ன்றாரு ஒருத்தர் வந்து.
நெஞ்சிலையா
இருங்க இருங்க, ஒருத்தராவது ஒருத்தர் வந்து வீட்டிலேயே சிஎம் ஆகணும்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருக்கிறது சத்தியமா மக்கள் யாருமே தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
பண்ணையாரு தானே, பண்ணையாரு தானே சொல்றீங்க.
எங்கேயுமே வந்து ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் மாதந்தோறும் தமிழக அரசால் பெறப்பட்டுட்டு இருக்கு. இவங்க அதை வந்து கொச்சையா ஓசியில ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இதை தவிர என்ன செய்யறாங்க, அதை வச்சுக்கிட்டு நீங்க திருப்தியா இருக்கீங்களா நல்லா இல்லைங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க.
அந்த ஆயிரம் ரூபாய்க்கு என்னைக்காவது அவங்க கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய்க்கான மதிப்பும் அந்த வேல்யூவும் அவங்களுக்கு தெரியும். அவங்க என்னைக்காவது இலவச கல்வியில படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த இலவசம், இந்த இலவசத்தோட மதிப்பும் வேல்யூவும் அவங்களுக்கு தெரியும். இலவசம் இலவசம்னு சொல்லிட்டு அவங்க இழிவுபடுத்துறீங்க, அவங்களை விலையில்லா கொடு கொடுக்குறோம்னு சொல்லி இழிவுபடுத்துறீங்க.
இலவச பேருந்து, இலவச பேருந்து மகளிருக்காக
அந்த உதவியை பெறக்கூடிய நிலைமையில இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வழி புரியும்.
அவங்களே வந்து இலவச பஸ்ல டிராவல் பண்ணியிருப்பாங்க. பேசுறவங்களே பேசுறவங்க வீட்டுல யாராவது சொந்தக்காரங்களோ இல்லை நண்பு அவங்களோட தோழியோ யாரோ ஒருத்தங்க வீட்டுல வாங்கிட்டு இருப்பாங்க.
பேசுறோம் அவங்க அவங்க அம்மாவோ அப்பாவோ யாரோ டிஎம்கேல தான் இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
கட்சி தொடங்குனீங்கன்னா உங்க கொள்கை என்ன, உங்களோட இதெல்லாம் எப்படி இருக்கும், எப்படி முன்னேற்ற பாதையில உங்க கழக கட்சியை எப்படி கொண்டு போறோம், இதை பத்தி பேசுங்க. உங்களுக்கு வந்து பேசுறதுக்கு வேற டாபிக் கிடையாது. யாரையாவது ஒருத்தரை குறை குறை சொல்லணும். தமிழக அரசியலை உற்று நோக்கி பார்த்துருந்தீங்கன்னா நீங்க தெளிவா பேசியிருப்பீங்க. என்ன பேசியிருப்பீங்க விஜய் அவர்களே? உங்களுக்கே நாங்க சொல்றோம். நீங்க என்ன சொல்றீங்க? தமிழக அரசு டிஎம்கே கவர்மெண்ட்டும் டிஎம்கே கட்சியும் பிஜேபி கட்சியும் கூட்டுன்றாரு.
ம்
கூட்டுன்னு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, ஸ்கூல் பசங்க சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்றாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் டிஎம்கேவும் பிஜேபியும் எப்படிங்க ஒரே கூட்டு கட்சியா இருக்கும்? இவங்களுக்கும் உங்களுக்கும் வாய்க்கா சண்டை ப பல பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா? தமிழக மக்களுக்கு உங்களுக்கு தெரியும்ல. இவர் வந்து புதுசா ஜோக் அரசியல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் ஒரு வீரமே வரல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவ்வளவு நாள் வீரமே கிடையாது. திடீர்னு வந்து இன்னைக்கு வீரம் வந்துச்சு பொதுக்குழு கூட்டத்துல.
இல்ல இல்ல ரிசு, வீரம் வந்துச்சு, அஜித் படம் வீரம் வந்துச்சு, தலைவர் தலைவனோட படத்துக்காக தலைவன் கொடநாட்டுல போயிட்டு வீரத்தை காட்டிட்டு இருந்தாப்புல. அந்த வீரத்தை வீரம் வந்து என்னன்றது நமக்கும் தெரியும். என்ன என்னென்ன வீரத்தை காட்டினாரு அப்படின்றது அப்பயும் நமக்கு தெரியும்.
ஓகே,
இப்ப எதனால வீரத்தை காட்டுறாருன்றதும் நமக்கு தெரியுது.
இல்ல இப்போ ஒரு கட்சியை தொடங்குறாரு, அவரோட கொள்கை என்னன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
கொள்கை பொதுக்கூட்டத்துல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் இப்ப புதுசா வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, யாரை இவங்க டார்கெட் பண்ணா வெளியே வந்து காட்டுவாங்க.
ம் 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 ம்
இப்ப ஏடிஎம்கே வந்து டார்கெட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க வந்து தமிழக தமிழ்நாடு அரசியலே இல்லை, சிஎம் இதுலயே பிக்சர்லயே இல்லை, வாஷ் அவுட்ல இருக்காங்க, அவங்க வேற ஒரு கட்சியா இருக்கிறாங்க.
ம் வாஷ் அவுட்
என்னமோ தமிழ்நாட்டுல மொத்த சட்டம் வந்து கெட்டு போன மாதிரியும், நார்த் இந்தியாவில் நடக்கிற கலவரம் நடக்கிற பூமி மாதிரியும், பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு இல்லைன்றது மாதிரியும் அந்த காம்பேரிங் பொண்ணு வந்து சொல்லுது.
கட்டமைக்கிறாங்க கட்டமைக்கிறாங்க.
நைட்டு வந்து உங்களால வெளியே போக முடியுமான்னு கேக்குது அந்த பொண்ணு. நான் வந்து அன்னைக்கு பஸ்ல இருந்து இறங்கி வரேன், பஸ்ல இருந்து ஒரு நாள் இறங்கி வரேன், ஒரு மணிக்கு ரெண்டு பேர் அந்த பிள்ளைங்க அழகா இறங்கி ஆபீஸ் போயிட்டு இருக்கிறாங்க ஒரு மணிக்கு நைட்டு.
நம்ம என்ன நம்ம பாக்குறோம். ம் ஆமா. ம் ம்
இந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்குது. என்னமோ நம்ம நாட்டுல பெண்கள் வந்து சுதந்திரமா தமிழ்நாட்டுல வாசல் கதவு வெளியே விட்டு போனா எவனாவது மர்டர் பண்ணிடுவான், ரேப் பண்ணிடுவான், செயினை பறிச்சிடுவான் பண்ற மாதிரி பேசுறீங்க. தவறுகள் எல்லா மாநிலத்திலையும் நடக்குது,
எல்லா ஆட்சிகள்லயும் நடக்கும், எல்லா அரசாங்கத்திலயும் நடக்கும்.
எல்லா அரசாங்கத்திலயும் நடக்கும். அதுக்கு தகுந்த அவங்களோட அடுத்த ஸ்டெப் என்ன, முதற்கட்ட அடுத்த ஸ்டெப் என்ன, இதுதான் பார்ப்பாங்க. அதை விட்டுக்கிட்டு வாய்க்கு வந்ததை நீங்க பேசணும், உங்களுக்கு மேடை கிடைச்சிச்சுட்டு.
மேடை கிடைச்சனால ஆமா.
இவ்வளவு நாள் மைக் கிடைச்சது, இப்ப புதுசா பெரிய மேடை கிடைச்சிருக்கு.
ம் சரி நம்ம நாலு
மேடை கிடைச்சதுன்னா தமிழக மக்களே அப்படின்னு இப்படி கையை தூக்கி ஒருத்தர் சொன்னாலே அங்க நின்று பொதுக்குழுத்துல பாத்தீங்கன்னா ஓ அப்படின்னு கை கட்டு கை தட்டுறான்.
ம் ம் ம்
அது என்னமோ வந்து சினிமா தேட்டர் மாதிரி கட்டிட்டு இருக்கான்.
அதான் அறிவு இருந்தா தானே ரிசு தற்கூரிங்களுக்கு. Roll camera action.
Roll camera action அப்படின்னு சொன்னா ஸ்டேஜ் ஃபியரே இல்லாத ஒரு நடிகர், நல்ல நடிகரா இருந்து இவ்வளவு நாள் ஆகி ஒருத்தர் கட்சி தொடங்கினா அவரு ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்தா கூட ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்ற மாதிரி தான் அவரும் அந்த மாதிரி தான் பேசிட்டு போனாரு. இன்ன வரைக்கும் மக்கள் கிட்ட வந்து உள்ள அவங்க வந்து அவங்கள்ட்ட தனியா பேசியிருக்காரா? எங்க வந்திருக்கிறாரு?
ம்
பனையூர்ல வச்சுக்கிட்டு பொது இதுவும் என்ன ப பனையூர்ல வச்சுக்கிட்டு மக்களை வந்து கூப்பிட்டு வந்து ஏதோ வந்து சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு.
மாநாடு போடுறாரு, பனையூர்லயே வந்து பொதுக்கூட்டம் போடுறாரு. ம்
ஊடகங்கள் உங்ககிட்ட வந்து மைக்கை நீட்டி கேள்வி கேட்கிற அளவுக்கு நீங்க இன்ன வரைக்கும் வச்சுக்கிட்டீங்களா? அரசியல் சூன்யமா தமிழக வெற்றி கழகம் உருவாயிட்டு இருக்குது.
தமிழ்நாட்டுக்கே பிடிச்ச சூனியமா
எவனோ எவனோ அந்த கட்சியில வந்து இது அது வந்து ஒரு கட்சி மாதிரி இல்லை, அது வந்து ஒரு சினிமா படம் மாதிரி இருக்குது.
இது தெளிவா தெரியுது. இது யாரோ பின்னாடி இந்த தூண்டுதல்ல இது நடக்குது அப்படின்றது வந்து தெளிவா தெரியுது.
இவரு சொல்றாரு, இப்ப தூண்டுதல் பண்றவர் சொல்றாரு, பிஜேபியும் டிஎம்கே கூட்டுன்றாரு.
ம் ம் ம்
ரெண்டு பேரும் பரம எதிரின்னு ஊர் மக்களுக்கு தெரியும்.
போதே
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்ப ரா ஆர் என் ரவி மேல அந்த கேஸ் போட்டாங்க. இவர் எந்த தீர்மானத்தையும் பாஸ் பண்ண மாட்டேன்றாரு.
ம்
தமிழக சட்ட சபை இதுல வந்து நடத்துறது எதுவுமே இவர் வந்து அப்ரூவ் பண்ண மாட்டேன்றாரு, கிடப்புல போட்டுறாருன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல போய் அவரை தூக்குற அளவுக்கு பிளான் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அதே மாதிரி தமிழக ப பல்கலைக்கழகங்கள்ல எல்லா பல்கலைக்கழகங்கள்ல வேந்தர் வந்து அண்ணாமலை எல்லா பல்கலைக்கழகங்களையும் வேந்தர் கவர்னர் இருந்தது.
ம் ம்
இப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அவங்க நியமனம் பண்ணிக்கலான்னு. அப்புறம் இப்போ வந்து தமிழக முதலமைச்சரை வேந்தர்னு ஆக்கிட்டாங்க.
ம் ம்
இவர் பண்ண வேலைக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணி பிஜேபி கவர்மெண்ட்ல உள்ள கவர்னரையே மாற்றுற அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இங்க வேலை செஞ்சு போராடி அவரை வந்து தூக்கியிருக்காங்க. இவர் எல்லாத்தையும் வந்து செய்ய மாட்டேன்றாரு, இவர்கிட்ட நாங்க வந்து இவர் என்னமோ ஆட்சி நடத்துற மாதிரி இங்க நின்றுகிட்டு பண்ணிட்டு இருக்காரு.
ம்
தமிழக மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க, வாக்கு அரசியல் பண்ணியிருக்காங்க, வாக்கு கொடுத்துருக்காங்க. முக்கியமா வந்து ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு சூன்யமா இருந்தா இவங்க மன்னர் ஆட்சின்னு சொல்றாங்க.
ம்
இதெல்லாம் சவுதி அரேபியாவா மன்னர் ஆட்சி நடத்துறதுக்கு?
ம் மக்களை சந்திச்சு மக்களை சந்திச்சு ஒவ்வொரு தேர்தலுக்கும் மக்களை சந்திக்கிறாங்க.
என்ன அரசியல் தெளிவோட வந்திருக்கீங்க?
மக்கள் தான் முடிவு பண்றாங்க, இவங்க கையில இருந்தாதான் நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும். இந்த மாதிரி சூனியங்கள் கையில போச்சு அப்படின்னா தமிழ்நாடு வந்து இன்னொரு வட இந்தியாவா, ஒரு பீகாரா, ஒரு மணிப்பூரா மாறுன்ற பயத்தினாலதான் அவங்க தெளிவா இருக்காங்க. மக்கள் தெளிவா முடிவு எடுக்கிறாங்க. இவங்க தான் நம்மளை ஆளணும், இவங்களுக்கு தான் அந்த தகுதி இருக்குன்றத மக்கள் முடிவு செய்யறாங்க. இங்க யாரும் சர்வாதிகாரமா இவருக்கு அப்புறம் இவர் வரணுன்றதுல யாரும் சொல்றது கிடையாது. அப்படி ஒரு முறையும் இல்லை. Mister Vijay is a great actor, Rizu. First of all, is a great actor.
ஆமா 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 அது அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் great actor.
So
அதே டைம்ல நீங்க சொல்ற correct, great actor when it comes to politics.
ம்
ஒரு அரசியல் வந்து கட்சி தொடங்குறாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காங்க, திருமாவளவன் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இருக்காங்க, அப்புறம் மெயினா அந்த காங்கிரஸ் கட்சி இருக்காங்க, அப்புறம் மெயினா முஸ்லீம் கட்சிகள், அப்புறம் வந்து இஸ்லாமிய இயக்கங்கள்
ம் ம் இவர்களெல்லாம் கட்சிகள். அதாவது பல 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 ஆண்டுகளாக மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக, தமிழக மக்கள், தமிழ்நாடு மக்களோட உரிமை உரிமைகளுக்காக போராடின கட்சிகள் இவர்களெல்லாம் மக்களோட பிணைஞ்சு வாழக்கூடிய கட்சிகள்.
கட்சிகள். அதே அதே மாதிரி நீங்க ஒரு கட்சி தொடங்கிட்டு வந்தா உங்களோட அஜெண்டாவை சொல்லுங்க. நீங்க வந்து ஒரே வருஷத்துல கட்சியை தொடங்கிட்டு எந்த ஒரு அஜெண்டாவும் இல்லாம சும்மா ஒரு ஆளுங்கட்சியை நீங்க குறை சொல்லணும்னு சொல்லி வாய்க்கு வந்து அது இப்படி பேசிக்கிட்டு இப்படியே சுத்திக்கிட்டு மீடியால உள்ள போஸ்ட் பண்ணிக்கிட்டு ட்விட்டர்ல அரசியல் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்ல அரசியல் பண்ணிக்கிட்டு பனையூர்ல உட்காந்து அரசியல் பண்ணிட்டு
இந்த டூ கே கிட்ஸை வச்சுக்கிட்டு டூ கே கிட்ஸை வச்சுக்கிட்டு ஆட்சி அமைக்க முடியும்னு நினைக்கிறதெல்லாம் மகா கோமாளித்தனம். அவங்கள்ட்ட பாதி பேருக்கு ஓட்டே கிடையாது. முதல்ல உங்கள்ட்ட உங்க கட்சி தொண்டர்களுக்கு
இல்ல two K cut two K kids கூட வச்சுக்கோங்க. யா எல்லாரும் எல்லா கட்சியிலும் இருக்காங்க டூ கே கிட்ஸ்.
ம்
நீங்க வந்து உண்மையான அரசியலை மக்களை சென்று பாருங்கள், மக்களுக்காக வேலை செய்யுங்கள், உங்களோட சமூக சேவையை பண்ணுங்க, தொண்டாற்றுங்க, அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிக்கிறத பாருங்க.
முதல்ல தொண்டாற்றுங்க, அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வர.
நீங்க உள்ளேயே வரல, எந்த கட்சி என்ன அஜெண்டால இருக்காங்க, அவங்களோட எதிரி யாரு, எதிரி கட்சி யாரு, கொள்கை ரீதியா எதிரி கட்சி யாரு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பிஜேபிக்கும் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, இது இவங்க எவ்வளோ சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, ஏழாம் பொருத்தமா போயிட்டு இருக்கு.
ம்
இதுவே தெரியாம ரெண்டு கூட்டுன்றீங்க. சின்ன குழந்தைங்க ஸ்கூல்ல சண்டை போற மாதிரி சண்டை போறேன்றீங்க. இந்த சினிமா படம் டயலாக் எல்லாம் பேசுறதுக்கு இங்க இடம் இல்லைங்க, இது சினிமா கிடையாது.
எந்த எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்க மாட்டாரு, மக்களுக்கான ஒரு குரல் கொடுக்க மாட்டாரு, பிரஸ்ஸை சந்திக்க மாட்டாரு, எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு கிளாரிட்டியான ஸ்டேட்மெண்ட் கிடையாது.
ஆமா, கேட்டா கே இன்னும் காமெடி என்னன்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்களே இருக்காங்க அவங்க கட்சியில.
ம்.
நான் போய் அந்த பையன்கிட்ட கேட்டேன், கேட்டா அவன் சொல்றான், இல்ல அது கூட இல்லைங்க, கூட்டம் கூடிடும்ன்றாங்க.
சிஎம் ஆயிருவாருன்றாரா? கூட்டம் கூடிருமா?
கூட்டம் கூடிடுமா அவர் வந்தா?
கூட்டத்துக்கு பயப்படுறவன் எப்படி தலைவனா இருக்க முடியும்?
அததாங்க சொல்றேன், கூட்டத்துக்கு பயப்படுறது இல்லைங்க, கூட்டம் கூடிடுமா.
கூட்டத்துக்கு பயப்படுறவன் தலைவனா?
க கலைஞர் கருணாநிதி இருக்கட்டும், அவரோட அப்புறம் வந்து ஏடிஎம்கேல வந்து ஜெயலலிதா அம்மாவா இருக்கட்டும், அப்புறம் வந்து பழைய இந்த விஜயகாந்தா இருக்கட்டும், இவங்களுக்கு வராத கூட்டம் வந்து உங்களுக்கு கூடிடுதா? கூட்டம் வந்து அவ்வளோ பெரிய நீங்க வந்து எவ்வளோ ஓட்டு வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் இந்த வாட்டி இப்போ உங்களுக்கு வந்து பார்ப்பாங்க.
அவ்வளவு வேணாம் வேணாம் ரிசு, அவ்வளவு வேணாம் ரிசு. இன்னைக்கு அஜித் ஒரு மாநாடுன்னு அறிவிச்சாருன்னா அவருக்கு எவ்வளவு கூட்டம் கூட தெரியுமா?
ஆமா, அரி அஜித் ஒரு மாநாடுன்னு கூட்டாருன்னா அது சும்மாவே வந்து எங்கேயாவது வராருன்னு சொன்னா அவ்வளோ கூட்டம் வந்துடும். அதாவது சினிமா வேறு, அரசியல் வேறு. இதை வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரியலன்னா சொல்லுங்க, நாங்க கத்துக் கொடுக்குறோம்.
அவ்வளவுதான்.
இல்ல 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 இதை வந்து நம்ம இன்னைக்கு இல்ல
இவர் வந் இவர் வருவாராம், வந்த உடனே அரசியல சந்தி அரசியல்ல இறங்குவாராம், இறங்கின உடனே தேர்தலை சந்திப்பாராம், அவர் முதலமைச்சர் ஆக்கிடணுமா? இப்ப இத்தனை வருஷமா மக்களுக்காக போராடி களத்துல நின்றவங்க நாங்க வந்து ஆஹ் குச்சியேஸ் வாங்கிட்டு சப்பிக்கிட்டே போகணுமா? அப்புறம் என்ன?
அதாவது அதாவது மக்களை இங்க பாருங்க, ஆஹ் தமிழ்நாட்டுல யார் வேணாலும் அரசியல் கட்சி தொடங்கிடலாம்.
ம்
நம்மளோட ஸ்டாண்ட்ஸை கரெக்டா சொல்லிடுவோம். ஏன்னா இவங்க பேசுறதுக்கு இப்ப நான் ஆளுங்க இருப்பாங்க நம்மளை திட்டுறதுக்கு, திட்டினா திட்டிட்டு போறாங்க.
ம் வரட்டும் வரட்டும்.
உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அஜெண்டால வரீங்கன்னா தாராளமா வாங்க, யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம். ஆனா வந்த உடனே யாரு நம்ம டார்கெட் பண்ணா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பாயிண்ட்டை நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாரை நம்ம டார்கெட் பண்ணா நம்ம டாப்ல வந்துருவோம், யாரை டார்கெட் பண்ணா நம்ம வந்து வெளியே தெரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஆப்போனண்ட் இல்லை.
ம்
பிஜேபி கவர்மெண்ட்டை தொட்டு யாராவது பத்தி ஏடாகூடமா பேசிட்டாங்கன்னா வீட்டுக்கு ரைடு வந்துருவாங்க.
ம் ம்
அதனால பேசுறது இல்லை. சிஎம் நம்ம தொட்டா, டிஎம்கேவை தொட்டா இவங்க ஏதாவது பேசிட்டு போறாங்கன்னு விட்டுருவாங்க. உடனே டிஎம்கேவை தொட்டாங்க.
இன்னைக்கு அரசியல் நிலவரத்துல இந்த மாதிரியான புது புது கட்சிகள் தோன்றக்கூடிய காலகட்டத்தில் வந்து நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அட் the same time இந்த மாதிரி இது வந்து நம்மளுடைய வியூஸ், நம்மளுடைய பார்வை, இது வந்து இந்த மாதிரி ஃபியூச்சர்ல இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை வந்து அரசியல் குறித்த, அரசியல் கட்சிகள் குறித்த தகவல்களை வந்து நாங்கள் உங்களுக்கு தரதுக்கு தயாராக இருக்கிறோம். அதற்காக நாங்கள் எந்தவித தயக்கமும் இன்றி அந்த உண்மைகளை வந்து உரக்க சொல்லுவோம் அப்படின்றதையும் நம்ம இது மூலியமா சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராஜ்.
உங்கள் ரிசு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.